நம்ம எந்த டைம்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அடி எடுத்து வச்சோன்னு தெரியல. எடுத்து வச்சதுமே சைனால பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வைரஸ் பரவிட்டு இருக்குன்றாங்க. அதாவது கொரோனாவோட சிம்டம்ஸோடய பரவிட்டு இருக்குன்றாங்க. இந்த வைரஸோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா H M P V. இந்த வைரஸ்க்கு என்ன வேக்சினேஷன் கண்டுபிடிக்கப்படலை. நீங்க ஜென்ரலா சைனாவை பத்தி சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னாவே ஹாஸ்பிட்டல்ல கூட்டம் நிரம்பி வழியதா இருக்கட்டும், லாக்டவுன் போட்ட மாதிரி நியூஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன சைனா அஃபீஷியலா அதை சொல்லலை நம்ம கிட்ட. ஸோ அதனால இப்போ அவங்க சொல்றதை யாரும் நம்புறதா இல்லை. ஸோ சுத்தி இருக்கிற கண்ட்ரிஸ் சைனா வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல, அதாவது தென் தமிழகத்துல ஒரு பூச்சிக்கடினால கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்துல இருந்து இருபது பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மக்கள் கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோங்க. சாதாரண பூச்சிக்கடின்னு இருக்காதீங்க. இந்த சின்ன பூச்சிக்கடினால உங்களோட உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு பூச்சி கடிச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன பூச்சி, அந்த பூச்சி கடிக்கிறதுனால மக்களுக்கு என்ன ஆகுது, ஸோ நாம எப்படி அந்த பூச்சிக்கிட்ட இருந்து சேஃபா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ரெகுலரா வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டாவும் இருக்கும், ஒரு மோட்டிவாவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாத்தீங்கன்னா தென் தமிழகத்துல ஒரு பூச்சிக்கடினால மக்கள் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு பத்துல இருந்து இருபது பேர் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க. அது குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த விவசாய வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இந்த காட்டு பகுதி பக்கத்துல குடியிருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல வில்லேஜஸ்ல குடியிருக்கிறவங்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், கர்ப்பிணி பெண்களா இருக்கட்டும், நிறைய பேர் இந்த பூச்சி கடிச்சிருக்குங்க. கடிச்சதுல நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அப்படி என்னப்பா அவங்களை கடிச்சு நீங்க கேட்டீங்கன்னா ரிக்கட்சியா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்குங்க. இந்த பாக்டீரியா வந்து ஒரு சில பூச்சிகளை வந்து பாதிக்கும். எப்படி மனுஷங்களுக்கு வந்து ஒரு பாக்டீரியா வந்து உடம்பு சரியில்லாம போதோ அந்த மாதிரி ஒரு பாக்டீரியா வந்து பூச்சிகளை பாதிக்குது. அந்த பாக்டீரியா பாதிச்ச பூச்சி வந்து நம்மளை கடிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஸ்க்ரப் டைபஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் அட்டாக் ஆகுது. இந்த பூச்சி கடிச்ச இடம் பாத்தீங்கன்னா அப்படியே செவந்து போய் அப்படியே ரெட்டிஸா மாறிடும். இந்த பூச்சி கடிச்சதுக்கான சிம்டம்ஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லா சொரியாட்டம் வந்துடும். அடுத்தா பாத்தீங்கன்னா உங்க உடம்புல பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும், ஃபீவர் வரும், தலைவலி வரும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த பூச்சிக்கடினால வரும். பட் இந்த பூச்சி கடிச்சு ஒண்ணுல இருந்து ரெண்டு வாரம் கழிச்சு தான் உங்களுக்கான எஃபெக்ட்ஸே தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் உங்க உடம்புல ஃபுல்லா பயங்கரமா பரவிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பூச்சி கடிச்சதை நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. இந்த பூச்சி கடிச்சதுக்கான சிம்டம்ஸும் டெங்கு, மலேரியா போன்ற நோய்களுக்கான சிம்டம்ஸும் ஈக்குவலா இருக்கனால இந்த பூச்சை கடிச்சதை கண்டுபிடிக்கணும்னா நீங்க எலைசா அப்படிங்கிற ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தா தான் கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வின்டர் சீசனால கொசு கடினால தான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் இந்த பூச்சி கடிச்சதை நம்ம கவனிக்காம விட்டோம்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மூணுல ஒருத்தருக்கு இந்த பூச்சிக்கடினால உறுப்புகள் செயலிழக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா என்னென்ன உறுப்புன்னு பாத்தீங்கன்னா இதயமா இருக்கட்டும், நுரையீரலா இருக்கட்டும், உங்க கிட்னியா இருக்கட்டும், இந்த மாதிரியான உறுப்புகள் பாத்தீங்கன்னா இந்த பூச்சிக்கடினால செயலிழந்துட்டு வருது. மூணுல ஒருத்தருக்கு செயலிழக்குதுங்க. இந்த பூச்சி ஒரு சாதாரண பூச்சி இல்ல, கடிச்சதுன்னா இறந்து போறதுக்கு முப்பதுல இருந்து எழுபது பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அதை மைண்ட்ல நல்லா வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல இந்த பூச்சி கடிச்சதை அட்மிட் ஆயிருக்காங்க. அதிகமா யாரெல்லாம் இந்த பூச்சி கடிக்குதுன்னு பாத்தீங்கன்னா முதல்லயே சொன்ன மாதிரி விவசாய வேலை செய்கிறவர்களா இருக்கட்டும், இல்ல ஒரு மலைக்கு பக்கத்துலயோ இல்ல ஒரு புதருக்கு பக்கத்துலயோ காட்டுக்கு பக்கத்துலயோ குடியிருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த டூரிங் ட்ரெக்கிங்லாம் போறாங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு, பிரெக்னன்ட் உமன்ஸ்க்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பு ஏற்படுத்துது. அதுவும் கர்ப்பிணி பெண்களா இருந்தா பயங்கரமான ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிப்பா, இப்ப தமிழ்நாட்டுல எந்தெந்த ஊர்ல இந்த பூச்சினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா chennai, tiruvallur, kanchipuram, chengalpattu, ranipet, vellore, tirupathur, அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஊர்ல இந்த பூச்சிக்கடினால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு டைரக்டா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு பூச்சி கடிச்சதுன்னா என்ன நினைப்போம், இந்த பூச்சி நம்மள என்ன பண்ண போகுது அப்படின்னு நினைக்கிறது தான் நம்மளோட பலவீனமா இருக்கு. ஸோ இதனாலதான் கவர்மெண்ட் இந்த பூச்சிக்கடியை பத்தி எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் உங்க வீட்டு பக்கத்துல பூச்சிக்கடியில பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா போய் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்த்துக்க சொல்லுங்க. ஏன்னா அதோட சிம்டம்ஸ் இப்போ தெரியாது, ஒன்னுல இருந்து ரெண்டு வாரம் கழிச்சு தான் தெரியும். அப்படிங்கிறப்ப உங்க உடம்பு ஃபுல்லா பரவி இருக்கும். அப்ப வந்து உங்களை காப்பாத்துறதுங்கிறது எழுபது பர்சன்ட் கம்மியாயிரும். அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் அவேரா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. Thank you.